ஓகே, இன்றைக்கி நம்ம இண்டு இடுக்கு கொஸ்டின்ஸில் பார்க்கக்கூடிய லெசன் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் தேர்ட் லெசன் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, முதல் கேள்வி பாருங்கள். அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி. ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. ஸோ முக்கியமாக இந்த நுழையும் முன் அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து நிறையா பேர் வந்து பார்க்கறது கிடையாது. இந்த நுழையும் முன்னில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நிறையா எக்ஸாம்ஸில் இப்போல்லாம் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் இந்த நுழையும் முன்னிலேருந்து இருக்கக்கூடிய வினாக்களை வந்து கேட்டுடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நிறைய பேர் கவனிக்கிறது கிடையாது. ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் வந்து யார்? ஆத்திச்சூடி அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது. ஸோ ஔவையில் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆத்திச்சூடியை எழுதியவங்க வந்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார். அடுத்த கேள்வி பாருங்க. புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறியவர் யார்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி அப்படின்றத வந்து ஔவையார் வந்து எழுதினாங்க. ஸோ புதிய ஆத்திச்சூடி அப்படின்றத எழுதியது வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ காலத்திற்கேற்றவாறு பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரைகளை வழங்கியிருக்கார். ஓகேங்களா? ஸோ ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. அறிவியல் ஆத்திச்சூடியின் ஆசிரியர் வந்து யார்? அறிவியல் ஆத்திச்சூடியோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து அப்படின்றவங்க தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இங்கே இருக்குது. ஓகேங்களா? அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்ற நூலை எழுதியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து அப்படின்றவங்க. ஸோ இதில் மூணு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஆத்திச்சூடியை எழுதியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார், புதிய ஆத்திச்சூடியை எழுதியவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், அதே மாதிரி அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் என்று யாரால் நெல்லை சு முத்து அவர்கள் பாராட்டப்பட்டார்? ஸோ யாரால் பாராட்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேத்தகு அப்துல் கலாம் அவர்களால். ஓகேங்களா? அதாவது தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு மேத்தகு அப்துல் கலாம் வந்து யாரை பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து அவர்களை வந்து பாராட்டியிருக்கார். ஓகேங்களா? ஸோ மேத்தகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டு பெற்றிருக்கார். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வரிகளை எழுதியவர் வந்து யார்?
ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா அறிவியலால் ஆள்வோம் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே கொடுத்துருக்கா பாருங்கள். ஸோ வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாஸ்திரம் கற்போம் அப்படின்ற வரிகளோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ இந்த கேள்விகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? வரக்கூடிய எக்ஸாமில் இது மாதிரியான கேள்விகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா நம்ம வேறு ஒரு டாபிக் பார்த்துட்டு இருப்போம். ஸோ அதில் சம்மந்தமே இல்லாமல் வேறு ஒரு ஆசிரியரோட தொகுப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கேள்விகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த வகையில் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். காரல் கபக் என்பவர் எந்த நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செக் அப்படின்ற நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் கணியனின் நண்பன் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது. ஸோ காரல் கபக் அப்படின்றவர் எந்த நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ரோபோ என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ரோபோ அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிமை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஸோ ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்று பொருள். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. உலகிலேயே முதல் முதலாக சவுதி அரேபியாவில் ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த ரோபோவோட பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோஃபியா. ஓகேங்களா? ஸோ உலகத்திலேயே முதல் முறையாக சவுதி அரேபியாவில் ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த ரோபோவோட பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோஃபியா. ஓகேங்களா? அந்த இமேஜில் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் அது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டத்தை எந்த ரோபோவுக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோஃபியா அப்படின்ற ரோபோவுக்கு தான். ஓகேங்களா? ஸோ உலகிலேயே முதல் முறையாக சவுதி அரேபியாவில் ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த ரோபோவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபியா. ஸோ ஐக்கிய நாடுகள் சபை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டத்தை வழங்கியிருக்காங்க. ஸோ ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டத்தை யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோஃபியா அப்படின்ற ரோபோவுக்கு தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து லிலியன் வாட்சன் அப்படின்றவர் தான். ஸோ இந்த கேள்வி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒளி பிறந்தது அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. ஸோ இந்த புக்கை படிக்கும்போது தான் அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் நான் பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ விளக்குகள் பல தந்த ஒளி அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிலியன் வாட்சன் அப்படின்றவங்க தான். சரிங்களா?
அடுத்த கேள்வி பாருங்க, இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சர் சி வி ராமன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்காக அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர் சி வி ராமன் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை, அதாவது சர் சி வி ராமனோட கண்டுபிடிப்பை எப்போ வெளியிட்டார்? ராமன் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு சர் சி வி ராமனோட கண்டுபிடிப்பை எப்போ வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி எட்டாம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. தேசிய அறிவியல் நாள் ஆண்டுதோறும் எந்த நாள்னு அனுசரிக்கப்படுது? தேசிய அறிவியல் நாள் அப்படின்றது ஆண்டுதோறும் எந்த நாள்னு அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ராமன் விளைவு அப்படின்றத சர் சி வி ராமன் அவர்கள் வந்து வெளியிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த நாளை தான் நினைவூட்டும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் நாளாக வந்து அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆண்டுதோறும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய அறிவியல் நாளாக அனுசரிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னைக்கு உண்டான இண்டு எடுக்க கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் தேர்ட் லெசனுக்கு உண்டான இண்டு எடுக்க கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ இதற்கு கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞாபகத்தில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணணும். ஸோ அந்த பிடிஎஃப் எடுத்து ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு கரெக்டாக த்ரீ தௌசண்ட் வியூஸ் வந்து தாண்டின பிறகு இதற்குள்ள ஆன்சர் கீயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இண்டிருக்கு சீரீஸை பொறுத்தவரையும் கண்டிப்பாக தமிழை பொறுத்தவரையும் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்தால் கேட்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் முடிஞ்சோன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ரூஃபோட கூட நான் வந்து வீடியோவை நான் கொடுக்குறேன். ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி முடித்தோன்னே உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னைக்கு உண்டான வீடியோ பதிவு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். Thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.